சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் இல்லை, ஜஸ்ட் வந்து பாடணும், சோஷியல் மீடியாவில் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு வந்தீங்களா? இல்லை எப்படி வந்தீங்க இதுக்குள்ள?
இல்லை, ஆரம்பத்தில் அப்படி எண்ணம் இல்லை மேம். அதுக்கப்புறம் எனக்குள்ளேயும் அந்த ஆசை வந்துடுச்சு மேம். ஸோ இன்கேஸ் என்னென்னா, எனக்குள்ளேயே அது ஆரம்பத்துலேருந்து இருந்திருக்கு தான். நான் அதை கண்டுக்காமல் விட்டுட்டேன். பட் இப்போ அது தெரிய ஆரம்பிச்சிச்சு மேம்.
ஓகே, இப்போ வந்து சினிமாக்குள்ளே போகணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து உங்களுக்கு வந்துருச்சு.
அஃப்கோர்ஸ்.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
12 மணிக்கு கூட எனக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி ஹலோ சார், வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா, நான் உங்கள் ஃபேன் சார்னுவான். சொல்லிவிட்டு ஏதாச்சும் ஒரு பேட் வேர்ட்ஸ் பேசுவான். இல்லைன்னா என்னுடைய பாட்டை போட்டு வைப்பான். கேட்டுட்டு கொஞ்ச நேரம் கேட்ட உடனே, கேட்டியா இப்போ கடுப்பாகுதா, எனக்கு அப்படி தான்டா இருக்கும்.
இதயமே இதயமே உன் மௌனம் என்னை கொல்லுதே.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் பாடினதுலேயே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சாங்கை வந்து இப்போ எங்களுக்காக பாடி காமிச்சிருங்க.
சமீபத்தில் ஒரு சாங் ஒன்று போட்டேன் மேம். நம்ம வாழை மூவி பார்த்துருப்பீங்க.
ம்,
அதில் பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி அப்படின்னக்கூடிய சாங் வந்து அது ஓல்டு சாங். அது இப்போ இவங்க அதில் போட்டு ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி. இல்லை மேம், அந்த ப்ராப்பர்ட்டி போட்டேன்னா மேம், இப்போ வந்து எஸ்பிபி பாட்டு பாடினா நான் என்னை எஸ்பிபியாக நினச்சிக்குவேன் மேம்.
வரும்.
ஜானகி மேம் பாட்டு பாடினா என்னை ஜானகியாக நினச்சிப்பேன் மேம்.
ம்,
சித்ரா மேம் பாட்டு பாடினா என்னை சித்ராவாக நினச்சிக்குவேன் மேம். ஸோ அது போல் நினச்சிக்கிறதால அந்த ப்ராப்பர்ட்டி வச்சுருந்தேன் மேம். அதை வந்து நான் தர்மம் பண்ணிட்டேன் மேம்.
இல்லை ஸோ அந்த ப்ராப்பர் அதெல்லாமா சார் தர்மம் பண்ணுவாங்க? அந்த ப்ராப்பர்ட்டி இருந்தால் தான் இப்போ நீங்கள் வந்து லேடி வாய்ஸில் பாடுவீங்களா?
இல்லை, அது இல்லாமலும் பாடலாம் மேம். பட் அந்த எஃபெக்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குமேன்னு பார்க்குறேன்.
ஆ,
இது ஒரிஜினலா மேம்?
யார பார்த்து இந்த கேள்வி கேக்குற? ஏன் அடிச்சீங்க? ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்? ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா?
ஓகே சார், இப்போ வந்து என்னையே வந்து நான் கேலி பொருளாக தாழ்த்திக்கிட்டு தான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அது ஒரு கட்டத்தில் உங்களுக்கே வந்து வராதா, ஏன் நம்ம இப்படிலாம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி இருக்காதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் இவங்க ஒரு சோஷியல் மீடியா பிரபலம் மிஸ்டர் முத்து அவங்க தான். ஹாய் சார், வணக்கம்.
பேடாஸ் டுக் டுக் பேடாஸ் டுக் டுக் பேடாசுமா Cine Kazhugu, பேடாசுமா Cine Kazhugu, பேடாசுமா சினி கழுகுமா டுக் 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 டுக். வணக்கம் மேம்.
வணக்கம். ஏன்னா வணக்கம் வந்து ரொம்ப ஒரு பெரிய இன்ட்ரோவா இருக்கே சார்.
அதாவது சாதாரண மனுஷங்கன்னா சாதாரணமாக வணக்கம் சொல்லுவாங்க மேம்.
ஓகே,
நான் கானக்குயில் நிறுத்தாலேயே கூவிட்டு தான் மேம் வணக்கம் சொல்கிறது.
கானக்குயில்.
Yes ma'am.
Okay sir, இது அந்த நேம் வந்து நீங்களே உங்களுக்கு வச்சுக்கிட்டீங்களா இல்லை?
இல்லை, என்னுடைய கானங்களை கேட்டு மக்களாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டத்தை எனக்கு கொடுத்துட்டாங்க மேம். நல்லா இருந்தாலும் நானும் அதை அப்படியே பின்னாடி வச்சுக்கிட்டேன் மேம்.
ஓகே சார், உங்களோட ப்ரொஃபஷன் என்ன சார்? ஒரிஜினலி உங்களோட ப்ரொஃபஷன்?
அதாவது ஒரு 7 ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் மேக்ஸ் டீச்சராக இருக்கேன் மேம்.
மேக்ஸ் டீச்சராக இருக்கீங்க. ஓகே
ஊரில் டியூஷனும் எடுக்கிறேன் மேம்.
ஓகே சார், டீச்சர் அப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனல், அது வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக நல்லா இருக்க ப்ரொஃபஷன். ஏன் அங்கேருந்து சோஷியல் மீடியா வந்து இந்த சாங்ஸ், நான் மோஸ்ட்டாக வந்து உங்களோட சாங்ஸ் எல்லாமே இந்த லாக்டவுன் டைமுக்கு அப்புறம் நிறைய பார்த்துருக்கேன். எதனால அங்கேருந்து இந்த சோஷியல் மீடியாக்குள்ள?
அதாவது என்னென்னா, ஒரு டீச்சர் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரவுண்டர் இல்லைங்களா? ஸோ வெறும் கல்வியோடு மட்டும் இல்லாமல் கலையையும் சொல்லிக் கொடுக்கணும்.
எஸ்.
அந்த கலை ஆர்வம் எனக்குள்ளே இருந்தது லாக்டவுனுக்கு அப்புறம் தான் தெரிய வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ அது தெரிய வந்ததால் தான் உங்கள் முன்னாடி கானக்குயிலாக நிற்கிறேன் மேம்.
இப்போ வந்து நீங்கள் அந்த சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் இல்லை, ஜஸ்ட் வந்து பாடணும், சோஷியல் மீடியாவில் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு வந்தீங்களா? இல்லை எப்படி வந்தீங்க இதுக்குள்ள?
இல்லை, ஆரம்பத்தில் அப்படி எண்ணம் இல்லை மேம். அதுக்கப்புறம் எனக்குள்ளேயும் அந்த ஆசை வந்துடுச்சு மேம்.
ஓகே
ஸோ சினிமாவுக்கு போகணும், நடிக்கணும் அப்படின்னு கூடிய ஆர்வங்கள் வந்தது. ஸோ இன்கேஸ் என்னென்னா, எனக்குள்ளேயே அது ஆரம்பத்துலேருந்து இருந்திருக்கு தான். நான் அதை கண்டுக்காமல் விட்டுட்டேன். பட் இப்போ அது தெரிய ஆரம்பிச்சிச்சு மேம்.
ஓகே. இப்போ வந்து சினிமாக்குள்ளே போகணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து உங்களுக்கு வந்துருச்சு.
அஃப்கோர்ஸ்
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் பாடினதுலேயே உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சாங்கை வந்து இப்போ எங்களுக்காக பாடி காமிச்சிருங்க.
சமீபத்தில் ஒரு சாங் ஒன்று போட்டேன் மேம். நம்ம வாழை மூவி பார்த்துருப்பீங்க.
ம்.
அதில் பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி அப்படின்னு கூடிய சாங் வந்து அது ஓல்டு சாங். அது இப்போ இவங்க அதில் போட்டு ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு.
ஓகே
என்னுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, எந்த சாங்கை வந்து நம்ம கேட்குறோமோ அதை ஏன் இப்படி மாற்றி பாடினா நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சிந்திப்பேன் மேம். ஸோ அதனால் அந்த பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி சாங்கை நியூ வெர்ஷனாக கேளுங்க மேம்.
ஓகே. ம்.
இதுக்கு பேர் முத்து வெர்ஷன்னு வச்சுருக்கேன் மேம்.
ஓகே.
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி
என்ன ஆச்சு?
பட்டு வண்ண ரவுக்க போட்டு, பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு, கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சிக்குள்ள வாடி புள்ள, கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சிக்குள்ள வாடி புள்ள, டொய் டொன் டொய் டொன் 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 டொய் டொய் டொன் டொய் டொன் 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 டொய். இது new version ma'am.
இது வந்து new version.
Yes ma'am.
Okay sir. இப்போ வந்து நீங்கள் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களா, அவங்கள பார்த்துட்டு உங்களை கேட்க மாட்டாங்களா, என்ன சார் சோஷியல் மீடியாலலாம் வந்து வைரலாக போயிட்டுருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க மாட்டாங்களா?
ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுற மாரி கேட்டாங்க மேம்.
ஓகே.
அப்புறம் அந்த கஷ்டப்படுறத நான் இஷ்டமாக்கினேன் மேம்.
அதால் அதை பெரிய விஷயமா எடுத்துக்கல மேம்.
ஓகே. ஸ்டூடெண்ட்ஸ் அந்த கூட ஒர்க் பண்றவங்க உங்க வீட்லலாம் எதுவும் கேட்க மாட்டாங்களா சார்?
அதாவது பேசிக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸ் போடுறது வந்து பார்த்திங்கன்னா இப்போது திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஸ்கூல் இருக்குது மேம். சண்டே ஒரு நாள் லீவ் கிடைக்கும். சண்டே அன்றைக்கி என்ன பண்ணுவேன்னா டெய்லியும் ஒரு வீடியோ போடணும் அப்படின்றத என்னோடய குறிக்கோளாக வச்சுக்கிட்டு சண்டே அன்றைக்கி ஒரு 9 மணிக்காக உட்காந்து ஒரு 7 வீடியோஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுடுவேன்.
ஓகே.
டெய்லி மார்னிங் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த 9 9ன்றது டைம் வந்து அது ஃபிக்ஸடாக ஆகிடுச்சு. அது கூட கேலியாக நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அது என்னடா 9 மணி ஏன்டா ஃபிக்ஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னென்னா காலையில் அந்த 9 மணி, நைட் அந்த 9 மணின்றது ஒரு ஃபிக்ஸடான டைமாக ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ அந்த 9 மணிக்கு உட்காந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 9 மணின்றது சீரியல்லாம் பார்த்துட்டு எல்லோரும் கொஞ்சம் தூங்குற நேரம் 9, 9:30லாம் தூங்கிடுவாங்க. எல்லோரும் தூங்கிட்ட அப்புறம் நம்ம வெளியே வந்துட்டு கதவை சாத்திட்டு நம்ம பாட ஆரம்பிச்சிடுவோம் மேம். அப்படி அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது நம்ம பாடும்போது அந்த நேரத்தில் நம்ம ஊரில் நாய்ங்கெல்லாம் முழிச்சிட்டு இருக்கு மேம்.
ஓகே.
ஸோ அதுங்களோட தொந்தரவுகளும் இருந்தது. ஸோ இருந்தாலும் நம்ம வாய்ஸோட அது வாய்ஸ் கொஞ்சம் சேர்ந்து புது விதமான இசையாக வந்ததால் அதையும் நான் கண்டுக்கல மேம். ஸோ எடுத்து வச்சுடுவேன், வீடியோஸ் வச்சுட்டு டெய்லியும் ஒரு ஒரு வீடியோ அப்ளை பண்ணிவிடுவேன். வீட்டில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா instagram யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை, அதால் தெரியாது. ஸோ பல நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு வாத்தியார் வேலைக்கு போகிறாரு, இது மாதிரிலாம் வீடியோ போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியாட்கள் சொல்லி அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு தெரிய வந்தது. ஸோ அதுக்கப்புறம் என்னடா இப்படிலாம் போடுறியாமே, நிறைய பேர் வந்து கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ்லாம் போட்டு நம்மளை கமெண்ட்ஸில் கொஞ்சம் திட்டுவாங்க மேம். அது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பழகிடுச்சு மேம்.
ஓகே. இப்போ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அண்ட் பேட் கமெண்ட்ஸ்லாம் வருது இல்ல, அதெல்லாம் வந்து நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? அதுலேருந்து எப்படி வரீங்க? ஏன்னா சின்னதா ஏதாவது யாராவது சொல்லிட்டாலே அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டே இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் எப்படி எடுத்துப்பீங்க சார்?
ஸோ சில நேரத்தில் ஒரே வழிதான் மேம். இப்போது நம்ம என்னென்னா, இப்போது நான் வீடியோஸ் போகிறதுக்கான காரணம் எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க மேம். என்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்காங்க. வாட்ஸ்அப்பில் புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திண்டுக்கல், தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர், மலேசியா, இதெல்லாம் உண்மையாக பொய்யான்றது எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரியான ஊரில் டைட்டில் வச்சு வாட்ஸ்அப் இன்வைட் எனக்கு கொடுத்து வாட்ஸ்அப் குரூப் இருக்குது என்னுடைய வாட்ஸ்அப் இதில்.
ஓகே.
ஸோ அந்த குரூப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஊர்கள்லேருந்து அவங்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் காண்டாக்ட் இது பண்ணி அந்த குரூப் அட்மின்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முத்து சாங்ஸ் மேளா அப்படின்னு கூடிய ஒரு குரூப்பில் அட்மின்ஸாக இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாரும் ஆலோசித்து இவருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு காரணம் என்னன்னு நான் நினைக்கிறேன்னா, ஒரு டென்ஷன் இப்போது உலகத்திலே இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மனநோய் தான், ஸோ மன அழுத்தம் தான். ஸோ அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு கஷ்டத்தில் இருந்தேன் சார், உங்கள் வீடியோ பார்த்தோன்னே அந்த கஷ்டம் போயிடுச்சு சார்.
நான் ஒரு ஒர்க் டென்ஷனில் இருந்தேன் சார், உங்கள் வீடியோ பார்த்த உடனே சிரிச்சிட்டேன் சார், அந்த ஒர்க் டென்ஷன் எனக்கு மறந்து போச்சு சார். ஸோ அப்போது நம்ம வந்து மக்களை மகிழ்விக்கணும் அப்படின்னக்கூடிய ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டோம் அப்படின்னும் பொழுது நம்ம செய்யறது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, பிடித்தவங்க பிடிக்காதவங்க யார் இருந்தாலும் நம்ம செய்யக்கூடியது மக்களை மகிழ்விப்பதற்காக அப்படின்றதுல நான் தெளிவாக இருக்கேன் மேம். ஸோ அது வந்து சிரிக்க வைக்கிறதுக்காக தான், சரிங்களா? ஸோ மெழுகுவர்த்தியோட கான்செப்ட் தான். ஸோ மெழுகுவர்த்தி உருக்கி கொள்ளுது, வெளிச்சம் கொடுக்குது. ஸோ அதுபோல் என்ன இன்கேஸ் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்துட்டு இது மாதிரி பண்ணுறீங்களேன்னும் போது ஆசிரியர் தொழில் அதானே. ஸோ ஆசிரியர் தொழில் வந்து தன்னை உருக்கி கொண்டு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது தான். So same Concept அதே தான் நான் இங்கேயும் செய்கிறேன்.
okay.
அப்போ நான் வந்து என்னை வந்து கேலி பொருளாக மாற்றிக்கிட்டு மக்களை மகிழ்விக்கிறேன். அப்போ மகிழ்விக்கும் போது அவங்க சிரிக்கிறாங்க, என்னால் அவங்க சிரிக்கிறாங்கன்னும் போது எனக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஸோ இன்கேஸ் நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் கால் பண்ணுவாங்க. நைட்டு 11 மணிக்கு இருக்கும், 12 மணிக்கு கூட எனக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி ஹலோ சார், வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா, நான் உங்கள் ஃபேன் சார்னுவான். சொல்லிவிட்டு ஏதாச்சும் ஒரு பேட் வேர்ட்ஸ் பேசுவான். இல்லைன்னா என்னுடைய பாட்டை போட்டு வைப்பான். கேட்டுட்டு கொஞ்ச நேரம் கேட்ட உடனே, கேட்டியா இப்போ கடுப்பாகுதா, எனக்கு அப்படி தாண்டா இருக்கும் அப்படின்னா 11 மணி ராத்திரியில் நம்ம அடிச்சு பிடிச்சின்னு யாரும் வந்துட்டு பண்ணுவோம். ஒரு நாள் முந்தா நேற்று 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கால் வந்தது. அண்ணே இங்கே பாலத்தாண்ட ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. இப்போ நம்ம ஊராண்ட பாலம் இருக்கும், மேக்ஸிமம் எல்லா ஊராண்டையுமே பாலம் இருக்கும். அப்போ திடீர்னு ஒரு 11 மணிக்கு ஃபோன் பண்ணி பாலத்தாண்ட ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குண்ணே ஃபோன் பண்ணி பார்த்தாக்கா உங்கள் பேர் சொல்கிற உங்கள் நம்பர் இருந்துச்சுன்னு எடுத்தேன்னு போது நான் உண்மைதானு பயந்துட்டேன். அப்புறம் பார்க்கும்போது அவன் பேசுகிற தோரணைகள் கேட்கும்போது அவர் ஃபேக்காக பேசுகிறாரு அப்படின்றது எனக்கு தெரிய வந்தது. ஸோ அது போலலாம் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி தான் வந்து உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கேன்.
Okay. Okay sir. இப்போ சொல்லியிருந்தீங்க, கேலி பொருளா என்ன மாத்திக்கிட்டு நான் வந்து சிரிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது எதனால நீங்க அப்படி உங்கள மாத்திக்கணும் அடுத்தவங்கள சிரிக்க வைக்கிறதுக்காக? ஏன்னா டீச்சர் அப்படின்றது வந்து நீங்க ஒரு விஷயத்த வந்து சொல்லிக் குடுக்குறீங்க, ஒரு வழிகாட்டியா இருக்கீங்க. ஸோ இந்த விஷயத்த நீங்க ஏன் கேலி பொருளா மாத்திக்கிட்டு அடுத்தவங்கள சிரிக்க வைக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வருது?
இதுக்கு வந்து நான் பல இன்டர்வியூஸில் இதுக்கான விடையை சொல்லியிருக்கேன் மேம்.
ஓகே.
அதாவது என்னென்னா, ஆரம்பத்தில் கொரோனா பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா லாக்டவுன் ஆகிடுச்சு.
ம்.
ஸோ அரசு பள்ளி ஆசிரியர்கள் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும், என்ன ஒரு கஞ்ச உண்மை தான், அரசு பள்ளி ஆசிரியர்கள் அதில் பாதிக்கப்படலை பெரிய அளவில்.
ஓகே.
பட் நாங்கள் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் கொரோனா டைமில் அதிகப்படியாக பாதிக்கப்பட்டோம். ஸோ ஒரு வருமான ரீதியாகவும் சரி, ஒரு அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு தனியார் பள்ளி ஆசிரியர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது உலகறிஞ்ச உண்மை தான். அதையும் நிறைய சோஷியல் மீடியாஸில் நிறைய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் என்ன பண்ணலான்னு போது என் கையில் இருந்த ஒரே ஒரு ஆயுதம் என்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய டியூஷன் மட்டும்தான். So Tuition centre மட்டும்தான்.
okay.
ஸோ அப்போதைக்கு டியூஷன் எடுத்து அதில் வரக்கூடிய வருமானம் தான். ஸோ பசங்க ஸ்கூலுக்கும் போகல, அதால் டியூஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கட்டுப்பாடுகள் வந்து விதிச்சாங்க. ஸோ அந்த கட்டுப்பாடுகளோட டியூஷன் நடத்திட்டு வந்தோம். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணோம்னாக்கா ஒரு யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணி மாணவர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சு இந்த விஜய் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தை ஒரு லட்சம் சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடக்கும், பார்த்துருப்பீங்க.
ம், ம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா சண்டேஸ் பசங்களை கூப்பிட்டு வந்து இப்போ அதுக்கு வந்து செலவினங்கள் பண்ணேன் நான். அந்த ப்ரோக்ராம் நடத்துறது வந்து பார்த்திங்கன்னா பசங்க காலைல வர வச்சுடுவேன், அவனுக்கு டீ காஃபி டிஃபன் அது போல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிவிட்டு ஒன் டே ஃபுல்லாக அந்த சண்டே ஃபுல்லாக பசங்க என் கூட இருப்பாங்க. ஸோ அதை மாதிரி வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம நடத்தி வச்சுட்டு இருந்தோம்.
ஓகே.
ஸோ ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணோம். அப்லோட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு 100 வியூஸ் போச்சு. ஸோ அதுக்கப்புறம் 60 வியூவு, 20 வியூவு, 30 வியூ, அது மாதிரி வியூஸ் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. ஸோ போக போக பசங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா சலிப்பு தன்மை. சார் என்ன சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போகிறோம், வியூஸே போக மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் சலிப்பு ஏற்பட்டு போச்சு. சரி வேறு எதனா பண்ணலாமான்னு நாங்கள் யோசிச்சுன்னு இருக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா லாக்டவுன் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ ரிலீஸ் ஆகிட்ட அப்புறம் பறவைகள்லாம் பறந்து போகிற மாதிரி ஸ்கூல் ஓப்பன் ஆகிட்ட அப்புறம் எல்லாருக்கும் கவனங்கள் அது மேலே போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பசங்களையும் நான் வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிக்கல.
Okay.
ஸோ அதுக்கப்புறம் ஸ்கூல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நார்மல் லைஃப் வந்துட்டு அப்புறம் சரி என்னடா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம், இன்ஸ்டாகிராம் ஆரம்பித்தோம், இது இப்படியே இருக்கே, இதில் எதனா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானாக சரி நம்ம ஒரு பாட்டு மாதிரி பாடி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடினேன் மேம்.
Okay.
So முதல்ல கண்ணதாசனை தான் மேம் நான் சாவடிச்சேன்னு. ஸோ கண்ணதாசன் அவர்களுடைய ஒரு பாடல். ஸோ அந்த பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க, பலரும் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த பாட்டை நான் நியூ வெர்ஷனில் பாடினேன் மேம்.
ம். ஓகே. இப்போ பாடி காமிக்கிறீங்களா?
பாடலாம் மேம்.
ஓகே.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டுச்சி கருடா ஷோக்காகிரியா. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டுச்சி கருடா ஷோக்காகிரியா. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கிட்டா ஷொக்கா இருப்பாங்கோ கருட சொன்னுச்சி, அதில் விஷயம் இருந்துச்சு. மானமுள்ள மனுஷனுக்கு ஆயா சொன்னுச்சி, அது ஆயா சொன்னுச்சி, அதில் விஷயம் இருந்துச்சு.
ம். ஓகே.
இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா மேம்?
ஒரு நல்ல பாட்டு. இதுல ஏன் வந்து இந்த லோக்கல் லாங்குவேஜ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள்லாம் வருது சார்?
அதாவது ரொம்ப ரொம்ப தூய தமிழில் பேசும்போது பார்க்கக்கூடிய பாமர மக்களுக்கு புரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா மேம்?
ஓகே.
ஸோ அதால் எல்லாருக்கும் தெரிஞ்ச மொழியில் பாடலாமேன்னு ட்ரை பண்ணேன் மேம்.
ஓகே.
ஸோ பாடி போட்டோம். ஸோ இது ஓரளவுக்கு போட்டுட்டு ஏண்டா கண்ணதாசனை சாவடிக்கிறதுக்கு எங்கேருந்துடா கிளம்பி வந்திருக்க அப்படின்லாம் கமெண்ட் பண்ணாங்க.
கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சது.
கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சது. ஸோ இது ஓரளவுக்கு வியூஸும் எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் போட்ட ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வியூஸ் போகுது. இப்போ இன்கேஸ் நம்ம ஒரு வீடியோஸ் போட்டுட்டு ஒரு 100 வியூ போகிறது பெரிய விஷயம்னு எதிர்பார்த்த போதில் ஒரு 2 hour 3 ஹவரில் பார்த்தீங்கன்னா 1K views போயிடுச்சு. ஸோ அப்போ அதை பார்த்த உடனே ஓகே, அப்போது இதை வந்து மக்கள் ரசிக்கிறாங்க போல இருக்குது. ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஊக்குவிப்பாக வஞ்ச புகழ்ச்சி அணியில் வேறு மெசேஜ் பண்ணிட்டாங்க மேம். அண்ணா அடுத்த அனிருத் நீ தான், அடுத்த ஏஆர் ரஹ்மான் நீ தான். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவலையில் இருந்த எனக்கு கொஞ்சம் பூஸ்டப் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு மேம்.
ஓகே.
ஸோ அதை கேட்க கேட்க ஓகே, அப்போ அது உண்மைன்றதை நானே நம்பிட்டேன் மேம்.
அதை நம்பினதால் இதை தொடர்ச்சியாக செஞ்சிட்டேன் ma'am.
Okay sir. இப்போ வந்து ஸ்கூல்லலாம் எதுவும் கேட்க மாட்டாங்களா? ஏன்னா ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல வொர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அங்க மேனேஜ்மென்ட்ல எதுவும் கேட்கறது?
எங்கள் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு சம்பவம் நடந்தது மேம்.
ஓகே.
எங்கள் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டிங்க்காக போயிருந்தார் மேம், சேர்மேன் சார். அவர் போயிருக்கும்பொழுது மீட்டிங்கில் எல்லோரும் குரூப்பாக உட்காந்து ஒரு வீடியோஸ் பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருந்திருக்காங்க. இவர் எட்டி பார்த்துருக்காரு, அது என்னுடைய வீடியோவாக இருந்திருக்கு.
ம். ஓகே.
அப்புறம் பார்த்துட்டு இவர் சும்மா இல்லாமல் நம்ம ஸ்கூல் வாத்தியார் தான் இவருன்னு பெருமையாக வேற சொல்லிட்டு இருக்காரு. உடனே அவங்க கேட்டிருக்காங்க, யோ இவன் எப்படியா பள்ளிக்கூடத்தில் வச்சுருக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை அவர் முடிஞ்சிட்டு மறாவது நாள் ஸ்கூல் வந்துட்டு சேர்மன் சார் கூப்பிட்றாங்க. நான் கிளாஸ் முடிச்சு ஸ்டாஃப் ரூமில் உட்காந்துட்டு இருந்தோம்.
ம்.
முத்து சார் சேர்மன் சார் கூப்பிட்றாங்கன்னு அவருடைய செக்ரட்டரி வந்து சொன்னாங்க. என்ன இது நம்மளே என்ன கூப்பிட்றாரு சாருன்னுட்டு சரின்ட்டு, ஏன்னா அப்போ ரவுண்ட்ஸ்லாம் போயிட்டு வந்தாங்கனாக்கா எதனா பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க கொள்வாங்க. சரி அதுக்காக கூப்பிட்றாரு போல இருக்குன்னு நான் அளந்துச்சுன்னு ஓடினாக்கா, யோ இங்கே வா, நீ இன்ஸ்டாகிராமில் என்ன வீடியோலாம் போடுற அப்படின்னாரு. இல்லை சார் சும்மா போகிறேன் சார். நான் போனேன், மீட்டிங்கில் உட்காந்துக்கிறேன், அங்கே போய் எல்லாம் வச்சு பார்த்துட்டு இருந்தானுங்க. நான் பார்த்துட்டு என்னடா இது நம்ம ஸ்கூல் வாத்தியார் வேறு பெருமையாக சொல்லிட்டு அவன் என்ன திட்டுறான் அப்படின்னாரு. அப்புறம் அவர்கிட்ட நான் சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, இல்லை ஐயா நான், ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம், இயற்கை விவசாயத்தில் ஆர்வம் உள்ளவர் அவர். அந்த இயற்கை விவசாயம் சம்மந்தமாக நிறைய வீடியோஸு பேசுகிறாரு போடுறாரு, அது அவ்வளோ வியூஸ் போகல. அப்போ அவராண்ட சொன்னேன், ஐயா நீங்கள் இதுமாரி வீடியோலாம் போட்டீங்க, அது வியூஸ் போகுதா ஐயா? போகல. இதுமாரி போட்டால் தான் ஐயா போகுது அப்படின்னா. சிம்பிளாக அவரும் அதை புரிஞ்சுக்கினாரு. சரி ஏதோ பண்ணு போயா அப்படின்ட்டார்.
ஓகே. ஸோ அதுலேருந்து எதுவும் கேட்கறதெல்லாம் இல்ல மேனேஜ்மென்ட்ல.
அதுலேருந்து அவர் நம்மளை தண்ணி தெளித்து விட்ட மாதிரி விட்டார் மேம்.
ஓகே. Okay sir. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ வந்து ஸ்டூடண்ட்ஸ்க்கு வந்து நீங்க தான் ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க. ஏன்னா ஸ்கூல் பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கிறத விட ஸ்கூல்ல, அதாவது இந்த எல்கேஜி டூ 12th standard வரைக்கும் அப்படின்றது டீச்சர்ஸ் பார்வையில தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடண்ட்ஸ்க்கு வழிகாட்டியா இருக்கும்போது ஒரு லைக் எப்படி சொல்றது, ஒரு கிரிஞ்சு வீடியோஸா நான் இந்த மாதிரி பாட்டு பாடுறேன், என்ன கேலி பொருளா ஆக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் பண்ணும்போது அந்த இடத்துல எப்படி இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர் ரிலேஷன்ஷிப்?
இல்லை, இது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, என்னுடைய கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ்லாம் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் மேக்ஸ் கிளாஸ்னாலே ஒரு பசங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
ஸோ அது போல் இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஏய் முத்து சார் வந்து எவ்வளோ ஃபேமஸ்டா, அவர் இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் போடுறாரு, அவர் ஒரு செலிப்ரிட்டி, அவர் கிளாஸ்லாம் நம்ம கட் பண்ணக்கூடாதுடா, அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்டா அப்படின்னு அந்த எண்ணத்தில் தான் பசங்க வரத்தை நான் பார்க்குறேன். சரியா? இப்போ வேணும்னே அவன், பட் எனக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பேசுறது நிறைய தெரியும். ஸோ மாணவர்கள் அப்படின்றவங்க பின்னாடி எப்படி நடந்துக்கிறாங்க, பின்னாடி போகிறாங்க வராங்க, மற்ற ஆசிரியர்கள் எப்படி பார்த்து பேசுகிறான் போகிறான் வரான்றது எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்து தான் வச்சுருக்கேன்.
ஓகே.
அவன் புதுசாக நம்மளை பேச போகிறது இல்லை, சரிங்களா? நான் நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் அந்த பேசக்கூடிய மாணவர்கள் பேசிட்டு தான் இருப்பாங்க, சரிங்களா? பட் நம்ம செய்யறது என்னென்னா, இப்போது ஒரு கிளாஸில் ஒரு 40 பேர் இருக்காங்கன்னா 40 பேரில் அந்த ஒரு 10 மாணவர்கள் என்ன பண்ணுவான்னா, இந்த சாரை பிடிக்கும் அப்படின்னு வச்சுருப்பான். மீதி இருக்கக்கூடிய 30 பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லதாக எது சொன்னாலும், நல்ல கருத்துக்கள் சொன்னாலே அதை ஏற்றுக்கிறதுக்கான சூழலில் இல்லை, மனநிலையில் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியுது. மாணவர்களுக்கு இன்றைக்கி நான் வந்து சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் போடுறேன், யூடியூப் சேனல் இன்டர்வியூ போடுறேன் அப்படின்னா கூட எனக்கு தெரியாத யூடியூப்பில் இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இன்றைக்கி மாணவர்கள் மத்தியில், இன்கேஸ் பெரிய பசங்களை கூட நான் சொல்லலை, சின்ன பசங்க 5th 6th படிக்கக்கூடியவங்களுக்கு கூட அந்த அளவுக்கான சோஷியல் மீடியாவில் அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதை நம்ம பண்ணுறதால என்ன புதுசாக அவங்க வந்து தடம் மாறி போகிறதுக்கான வழிகள் இல்லை, சரிங்களா? ஸோ அதான் சொல்கிற என்ன சொல்ல வரேன்னா, நம்ம பண்ணுறதால தான் அவன் பாதிக்கணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? ஸோ நல்லா இருக்கக்கூடியவர்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருப்பார்கள்.
சார், இப்போ ரீசெண்டாக கோட் மூவி ரிலீஸ் ஆகி இருந்துச்சுல விஜய் சார், ஸோ அதுலேருந்து ஒரு சாங் பாடிக்காமீங்க.
பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, மைக்கு கையில் எடுக்கட்டுமா, ஷாம்பெயினத்தா திறக்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா. போதும்
அவ்வளோதானா சார்? போதுமா?
போதும்.
ஓகே சார், நீங்கள் அந்த லேடி வாய்ஸ்லலாம் வேற பாடியிருக்கீங்கல்ல, ஸோ அது வியூவர்ஸ்க்காக.
அது இப்போ இந்த லேடி வாய்ஸ்ன ஒன்று எனக்கு வந்து ஒரு ஃபீலிங்ஸ் வந்துடுச்சு மேம்.
ஏன் என்னாச்சு சார்? அதுக்கு எதுவும் ஸ்டோரி இருக்கா என்ன?
ஆமாம் மேம். வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த சாங் பண்ணாலும் ப்ராப்பர்ட்டி இல்லாமல் பாடுறதில்லை மேம்.
ஓகே
இந்த லேடி வாய்ஸ் பாடுறதுக்குன்னே நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருந்தேன் மேம்.
ஓகே, என்ன ப்ராப்பர்ட்டி?
அந்த ப்ராப்பர்ட்டியை தான் வந்து கர்ணன் கவச குடலத்தை கொடுத்த மாதிரி ஒரு அன்பு மிகுதியால் ஒருத்தர்கிட்ட என்னுடைய அந்த ப்ராப்பர்ட்டியை கொடுத்துட்டேன் மேம்.
என்ன ப்ராப்பர்ட்டி தெரிஞ்சுக்கலாமா?
இப்போ நீங்கள் விட்டுருக்கீங்கல்ல மேம், உங்கள் ஹேர் ஸ்டைல், அந்த ஹேர் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது மேம் என்கிட்ட.
முடி. ஆமாம். What's that wig?
Ah yes ma'am.
Okay, so இப்போ அது ஸோ அதுக்கும் நீங்கள் விமன்ஸ் வாய்ஸில் பாடுறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
அந்த இல்லை மேம், அந்த ப்ராப்பர்ட்டி போட்டேன்னா மேம் இப்போ வந்து எஸ்பிபி பாட்டு பாடினா நான் என்னை எஸ்பிபியாக நினச்சிக்குவேன் மேம்.
வரும்.
ஜானகி மேம் பாட்டு பாடினா என்னை ஜானகியாக நினச்சிப்பேன் மேம்.
ம்.
சித்ரா மேம் பாட்டு பாடினா என்னை சித்ராவாக நினச்சிக்குவேன் மேம். ஸோ அது போல் நினச்சிக்கிறதால அந்த ப்ராப்பர்ட்டி வச்சுருந்தேன் மேம். அதை வந்து நான் தர்மம் பண்ணிட்டேன் மேம்.
இல்லை. ஸோ அந்த ப்ராப்பர் அதெல்லாமா சார் தர்மம் பண்ணுவாங்க? அந்த ப்ராப்பர்ட்டி இருந்தால் தான் இப்போ நீங்கள் வந்து லேடி வாய்ஸில் பாடுவீங்களா?
இல்லை, அது இல்லாமலும் பாடலாம் மேம். பட் அந்த எஃபெக்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குமேன்னு பார்க்குறேன்.
ஆ
இது ஒரிஜினலா மேம்?
யார பார்த்து இந்த கேள்வி கேக்குற? ஏன் அடிச்சீங்க? ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்? ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா?
யா, ஒரிஜினல் தான் சார்.
எடுக்க முடியாதா மேம்?
நக்கல்யா அவனுக்கு.
ஓகே, ஸோ நீங்கள் வந்து விக் இருந்தால் தான் நான் வந்து லேடி வாய்ஸில் பாடுவேன் அப்படின்னு சொன்னீங்க.
விக்குன்னு இல்லை மேம், வேறு ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தால் கூட நான் பயன்படுத்திக்கிறேன் மேம்.
ம். ஓகே சார், நீங்கள் வந்து டவல் இருக்கு எங்ககிட்ட. ஸோ நீங்கள் இதை வந்து விக்காக நினச்சி
ஆ
யூஸ் பண்ணிட்டு இதை வச்சு பாடுங்க.
ஆ இது போதும் மேம். டண்டனக்கா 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 டொய்.
என்னடி வாய்ஸ் இது?
டண்டனக்கா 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 டொய், கருப்பு தாய் எனக்கு பிடிச்ச கலரு, ஆஹா ஆஹா, கருப்பு தாய் எனக்கு பிடிச்ச கலரு, ஆஹா ஆஹா, கண்ணு ரெண்டும் உன் கண்ணு ரெண்டும் உன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் 1000 வாட்ஸ் பலவரு, கருப்பு தாய் எனக்கு பிடிச்ச கலரு, ஆஹா ஆஹா.
Okay sir. So next என்ன சாங் பாடலாம்?
நெக்ஸ்ட்டு இந்த துண்டை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலைஞர் டிவியில் வாத்த விழாவா போயிருந்தேன் மேம்.
ம்.
அப்போ ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி நான் பாடின ஒரு சாங் தான் அதிக அளவில் வந்து என்னை சமூகத்து மத்தியில் தெரிய வச்சிச்சு மேம்.
ம். ஓகே.
ஸோ எப்போவுமே ஒரு இடம் நம்ம வந்துட்டோம்னாக்கா பிறந்த இடத்த மறந்துடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் என்னுடைய தாய் பாடல் மேம் அது. அதால் அந்த பாட்டு பாடிடுறேன்.
ம்.
திருப்பாச்சி ஒரு ஓலை தீத்திக்கிட்டு வாடா வாடா, திருப்பாச்சி அருவால தீத்திக்கிட்டு வாடா வாடா, சிங்கம் பத்த புள்ள இன்னு தெரிய வப்போ வாடா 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 வாடா. இந்த திருப்பாச்சி அருவா சாங் தான்.
இந்த கெட்டப் எப்படி தெரியுமா இருக்கும்? ஒரு படத்துல தனுஷ் தலையில டவல் வச்சுட்டு போவாங்க தெரியுமா பஸ்ல, அந்த கெட்டப்ல இருக்கும். குளிர்ல உட்காந்துருக்க மாதிரி இருக்கு சார்.
எஸ், இது எதுக்குன்னா அந்த திருப்பாச்சி அருவாவில் நம்ம தேடும்போது ஒரு ஃபயர் இருக்கணும் மேம், அதுக்காக.
இதுதான் இந்த மாதிரி. ஓகே. இது பார்த்தா ஃபயர் மாதிரி எதுவுமே தெரியலையே சார்.
அது வந்து
ஏதோ குளிருக்கு வந்து டவல் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அதாவது என்னென்னா எடுத்துகிட்டு போயிட்டு மறைஞ்சிங்கன்னு போயிட்டு வெட்டுற மாதிரி அந்த ஃபீல் மேம். அது உணர்வு இருந்தால் வரும் மேம், உங்களுக்கு வராது விட்டுருங்க.
ஓகே சார். நெக்ஸ்ட் வந்து வேற ஏதாவது கொஞ்சம் ஓல்டு சாங்ஸ்லாம் பாடுவீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சாங்.
முத்து வருஷனில் பாடுறேன் மேம்.
ம்.
மன்னவனே அழலாமா ஹை ஹை, மன்னவனே அழலாமா ஹை ஹை. இதை வந்து லேடிஸ் வாய்ஸை தான் மேம் பாடியிருந்தேன். மன்னவனே அழலாமா ஹை ஹை, கண்ணீரை உடலாமா ஹை ஹை, மன்னவனே அழலாமா கண்ணீரை உடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என் உயிரை நீ எடுக்க, உன்னுயிராய் நான் இருக்க என் உயிரை நீ எடுக்க, மன்னவா ஹொய் ஹொய் மன்னவா, மன்னவா ஹொய் ஹொய் மன்னவா.
சார், இது நீங்க ஒரிஜினல் வெர்ஷன்லயே ஒரு பாடி காமிங்களா?
இது சமீபமாக என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய பாடல்களை நான் நியூ வெர்ஷனில் மாற்றி பாடி பாடி உண்மையான டியூன் மறந்து போச்சுன்னா இதை பாட்டு கேட்குறவங்க கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க மேம், அடப்பாவி இது எந்த பாட்டில் வர பாட்டுன்னே மறந்து போச்சுன்னு.
மறந்து போச்சா சார்?
இருந்தாலும் ட்ரை பண்ணுறேன் மேம்.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என் உயிராய் நீ இருக்க, மன்னவா மன்னவா மன்னவா.
நல்லா பூஸ்டப் பண்ற மாதிரி கண்டென்ட் கொடுங்க சார்.
Yes ma'am.
Dance பண்ணுவீங்களா?
Sivaji டான்ஸ்லாம் மாணவரே பண்ணுவேன் மேம்.
ம், ஓகே, பண்றீங்களா?
இப்போது சிவாஜி கணேசன் சாங் ஒன்று சாவடிச்சு, நடிகர் திலகத்தை சாவடிச்சா தான் நம்ம இன்டர்வியூக்கே ஒரு பெருமை இருக்கும் மேம்.
ஆ, சிவாஜி கணேசன்.
டெத்து என்னும் மெசேஜ் வந்துச்சு, டொன் டொன் டொன், அது உமனு என்னும் கெட்டப்பில் வந்துச்சு, டொன் டொன் டொய். டெத்து என்னும் மெசேஜ் வந்துச்சு, அது உமனு என்னும் கெட்டப்பில் வந்துச்சு. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறி போச்சு. ரைட் பண்ணுங்க என்னோட கல்லறையில, இவன் ஒரு சைக்கோ என்று, சைக்கோ என்று, சைக்கோ என்று. டான் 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 டான். சாங் பாருங்க என்னோட கல்லறையில, இவன் ஒரு மென்டல் என்று, மென்டல் என்று, மென்டல் என்று.
ஓகே சார், இப்போ வந்து என்னையே வந்து நான் கேலி பொருளா தாழ்த்திக்கிட்டு தான் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அது ஒரு கட்டத்துல உங்களுக்கே வந்து வராதா, ஏன் நம்ம இப்படிலாம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி இருக்காதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஃபீலிங்ஸை கிளப்பி விட்டீங்க மேம். இந்த கேள்வியை இன்ஸ்டாகிராம்லேயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க மேம். அண்ணே நீ இப்படிலாம் பண்ணுற ரைட்டு, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது.
ஓகே,
நான் அன்மேரிட் தான் மேம்.
அப்படியா? ஓகே.
அதால் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இன்ஸ்டாகிராமில் நிறைய மீம்ஸ் வரும். அதில் ஒரு மீம்ஸ் போட்டு அனுப்பிச்சிருந்தான். பெண் வீட்டில் வந்து மாப்பிள்ளையினுடைய instagram பேஜை பார்த்து நிச்சயத்தை கேன்சல் செய்தார்கள் பெண் வீட்டார் அப்படின்னு. இதை வேணும்னே 1000 பேர் எனக்கு அனுப்புகிறான் மேம். ஸோ அப்போது நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் கேட்குறாங்க, இது மாதிரி இன்ஸ்டாகிராம்லாம் வீடியோ போடுறீங்களே, உங்களுக்கு யார் பொண்ணு தருவா அப்படிலாம் கேட்குறாங்க. அது ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் மக்களை மகிழ்விக்கிறதுக்காக எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிக்கிறேன் மேம்.